உங்கள்ட்ட சொல்றதுக்கு என்னங்க, போன் பண்ணி எடுக்கலன்னா நீ பெரிய ஆளாயிட்டியான்னு கேட்பாங்க. எப்போதும் பிஸியா தான் இருப்பியோ, நீ தேவைப்பட்டவங்கள்ட்ட பேசுவ, எங்கிட்டலாம் பேசுவியா, முன்ன இருந்த மாதிரியா இருக்க, இப்ப நீ நிக்கிற நிலையும் நெல்லு விக்கிற வேலையும், காசு பணம் வந்தா திமிரு சேர்ந்து வந்துரும் போல இருக்கு, அவ முன்ன மாதிரியா இருக்கா, அல்டாப்புக்காரி, பேசிக்கிட்டே இருக்கா, நம்ம போன் பண்ணா மட்டும் எடுக்க மாட்டா, எவனையாவது வச்சுக்கிட்டு இருப்பா, எவன்கிட்டயோ கடலை போட்டுக்கிட்டு இருக்கா, இப்படி எல்லாம் நிறைய வதந்திகள் சொல்லுவாங்க. அவங்க கையால சாப்பிட்டுருக்கோம், மூஞ்சில அடிச்ச மாதிரி எப்படி பேசுறது, அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கோம், மூஞ்சில அடிச்ச மாதிரி எப்படி பேசுறது. மெயின் ரீசன் மத்தவங்கள டிபெண்ட் பண்ணி வாழ்ந்தா இந்த மாதிரி குற்றம் குறைக்கெல்லாம் நம்ம ஆளாகணும். மெயினா இந்த மாதிரி ஆட்களை உங்களோட கான்டாக்ட்ல இருந்து தூக்கி போடுங்க. அப்படி நீங்க ஏதாவது கொடுக்க வேண்டியது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னா அதை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இவங்கள்ட்ட இதை வாங்கிட்டோம்னு சொல்லி யாருக்கிட்டையும் எதுக்காகவும் அடிமையா இருக்காதீங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்க லைஃபை நீங்க ஹாப்பியா வாழுங்க. அதுக்கு தான் கடவுள் கொடுத்திருக்காரு இந்த லைஃப் உங்களுக்கு. இப்படி நம்மள கேட்காமலே நம்மள நிறைய கார்னர் பண்ணுவாங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, நமக்கு நிறைய கேரக்டர் எல்லாம் கொடுப்பாங்க, புதுசு புதுசா பேர்லாம் நமக்கு வைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம வேலையா இருந்திருப்போம், நம்ம அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருந்திருப்போம், போன் எடுக்க முடியாம, நம்ம எங்கேயாவது ஃபேமிலியோட வெளில போயிருப்போம், நிறைய ரீசன் நமக்கும் இருந்திருக்கும். அதையும் தாண்டி நம்மளோட சிச்சுவேஷனை மணிக்கணக்கா ஒப்பிச்சிருப்போம். இதனாலதான் தங்கம் போன் எடுக்க முடியல, சாரிடா, தப்பா நினைச்சுக்காத, பிஸியா ஃப்ரீயா இருந்தா நானே கூப்பிடுறேன், அப்படியாடி தங்கம், சாரிடா, பாவம் இல்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன கஷ்டத்தை விட பல மடங்கு நமக்கு கொடுப்பாங்க போன் எடுக்கலன்னா. திரும்பவும் சொல்றேன், மத்தவங்களுக்கு நீங்க பதிலா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க லைஃப் கேள்வி.